இதுக்குள்ளதான் யானை இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரும் சத்தம் போடாதீங்க. நம்மளோட தம்பி தான், பார்த்துக்கோங்க.
சுகுமாரன்.
ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ அச்சங்கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எனக்கு வீடியோலாம் யார் எடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒளிப்பதிவாளர் நம்மளோட தம்பி தான், பார்த்துக்கோங்க.
சுகுமாரன்.
அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருமலை கோயிலோட ஓவர் வியூ இதில் தெரிஞ்சிச்சு. சரி அதை கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் சொல்லிட்டு இறங்கிட்டோம். போகும்போது இங்கே போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அச்சங்கோயில் போயிட்டு போகும்போதே டைம் வந்து கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து அங்கே போக முடியல. சரி நம்ம வீடியோவை கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் நார், அப்புறம் பலாப்பழம் அந்த இருக்குல்ல அந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் மூணார்லாம் போகலாம், அதே மாதிரி நம்ம ஏற்காடுலாம் போகும்போது அதே ஃபீல் தான் இருக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிஸ்ட் இருக்கும், இங்கே வந்து மிஸ்ட் இருக்காது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோடு, அப்புறம் ஹேர்பின் பெண்டைன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும். போகும்போது நல்லா ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு தான் இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கோயில்லாம் கூட இருக்குது. அதையும் அப்படியே பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து வீடியோ எடுக்கிறம்மா ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அம்மா வந்து லாஸ்ட் வரைக்கும் சொல்லவே இல்லை. சரி ஓகே நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் யானை கிராஸ் ஆகிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருந்தது. ஐயையோ யானை கிராஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே தான் போனோம். ஒன்றும் இல்லை, அப்பா வந்து கீழே இறங்கி போய் பாருங்கள் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என் டெஸ்டிங்காக ஃபஸ்ட்டு என் தம்பியை இறக்கி விட்டுட்டு அவனை அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வண்டு சவுண்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. போகும்போது ஃபுல்லாக இப்படி தான் சவுண்டு வந்து. சரி வாங்க யானை இருக்கான்னு பார்க்கலாம்.
இதுக்குள்ளதான் யானை இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரும் சத்தம் போடாதீங்க. வாங்க யானை இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யானை ஏதாச்சும் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? சும்மா ப்ராங்க் பண்ணேன்.
நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ப்ராங்க் தான் பண்ணேன். ஆனால் சீரியஸாகவே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய வந்து யானை வந்திருக்கு. நிறைய வந்து நம்ம ட்ரக்கிங்லாம் நிறைய பேர் போகும்போது கூட யானை வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சேஃப்டியாக தான் போகணும். நான் சும்மா ஃபன்னுக்காக தான் வந்து ப்ராங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு அச்சங்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வர வழியில் அந்த ஸ்பாட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி இங்கே ஒரு விசிட்டை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான vlogsலாம் எடுக்கலாம் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. பாய்.
இந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக குளிக்கலாம். சம்மர் டைம்னால தண்ணி கம்மியாக வந்துச்சு, மற்றபடி இங்கே சூப்பராக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா குக்கிங்லாம் பண்ணி தான் அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், அப்புறம் வத்த குழம்பு, மாங்காய் ஊறுகாய், துவையல், வத்தல், அப்பளம், வடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
இந்த ஏரியாவை அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா சூடாக டீ குடித்தா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அம்மா கேட்டாங்க டீ வேணுமா அப்படின்னு. என்னம்மா உண்மையிலே டீ கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொண்டு வந்திருக்கேன், சூடாக இருக்குது குடிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே டீ குடிச்சிட்டு இருந்தோம். நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வராங்க பார்த்தீங்களா. அம்மானாலே பெஸ்ட்டு தான் இல்லையா. சரி ஓகே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போகும்போது அச்சங்கோயிலுக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படி நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். கோயில் நட பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் வந்து திறப்பாங்களாம். நாங்கள் வந்து நாலு மணிக்கெலாம் சொல்லிட்டு போயிட்டோம். சரி நம்ம கொஞ்ச நேரம் வந்து வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. இந்த ஐயப்பர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் கருப்பசாமி கோயிலும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே நட திறக்கும். உங்கள் பூஜை ஆனதுக்கப்புறமா மேலே வந்து ஐயப்பர் கோயிலை திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து கருப்பசாமி தானே கும்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்டே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கருப்பசாமி கோயில் திறந்ததுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கயிறு வந்து கட்டி விடுவாங்க. அந்த கயிறு கட்டியது மூலியமாக வந்து நம்மளோட நோயெல்லாம் த குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நாங்கள் பார்த்துட்டு நம்ம ஐயப்பர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போக போகிறோம். இதோட வந்து வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்யாண ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஐயப்பர் பக்கத்தில் வந்து ரெண்டு அம்மன் இருக்குது. பூரணா புஷ்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பர் பக்கத்துலேயே வந்து ரெண்டு அம்மன் இருக்குது. நம்ம போகும்போது வந்து நம்ம அதையும் பார்க்கலாம். நீங்கள் வந்து போகும்போது சொல்லிட்டு அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு சாமி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து மரத்தில் வந்து தொட்டில் கட்டுறது மூலியமாக நம்ம சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஐதீகம் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாம்பு கடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவோம். ஆனால் இந்த ஊரில் பொறுத்த அளவுக்கு நம்ம பாம்பு கடிச்சது அப்படின்னா அந்த சாமி வந்து நடை வாசலில் வந்து நம்ம போட்டுருவாங்களாம் பாம்பு கடிச்சவங்கள. சாமி கையில் வந்து திருக்கை பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனம் வந்து எப்போவுமே இருக்குமா. அந்த சந்தனத்தில் தீர்த்தம் ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாம்பு கடிச்சிட்ட இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா விஷம் வந்து முறிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அதை ஈஸியாக சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமும் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்து வெளிப்பிரகாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா கோயில் வந்து கொடிமரம் எல்லாமே நம்ம சூப்பராக பார்க்கலாம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாததுனால உள்ளே எதுவுமே நாங்கள் வீடியோ எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் போகும்போது ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ வந்து நிறைய வந்து கோலம்லாம் போட்டு அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வந்து பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே என்ன நடச்சோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நம்ம மலை மேலே இருக்கிற கோயில் அப்படின்னாலே தனி சக்தி தான் உண்டு. அதுவும் இந்த ஐயப்பருக்கு பார்த்தீங்கன்னா தனி சக்தி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து சபரிமலைக்கு அடுத்த வந்து ஒரு சிறப்பான ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து சபரிமலைக்கு வந்து வந்து லேடிஸ்லாம் போக முடியாது. ஆனால் அச்சங்கோயில் பொறுத்தளவில் வந்து லேடிஸ்லாம் போகலாம். ஸோ வந்து இது வந்து பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட மூலஸ்தானமும் பார்க்கும்போது நம்ம சபரிமலையில் இருந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நேச்சராக வந்து பண்ணியிருப்பாங்க. அதுவும் நீங்கள் வந்து போகும்போது வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காகவே ஒரு வந்து ஒரு மயில் வந்துச்சு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து மைண்ட்லாம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா கும்பாரொட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது ஓப்பனில் தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும், உள்ள ஃபால்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில வந்து இங்கே மிஸ்யூஸ் பண்ணதுனால அங்கே வந்து ரொம்ப வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லைன்னா வந்து அந்த இடத்துலையும் நாங்கள் போய் கண்டிப்பாக காமிச்சிருப்போம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு போகிற வழியில் நிறைய மயில்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கோம்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நாங்கள் கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காம ஒரு லைக் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.
வரட்டா.